மகளே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் சிக்கன் ரைஸ்லாம் சாப்பிட்ருப்போம் மகளே. ஆனால் இது மாதிரி ஒரு சிக்கன் ரைஸ் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, யோசிச்சும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபஸ்ட் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் எண்ணெய் ஊற்றி அது தேவையான வெங்காயம்லாம் அள்ளி போட்டுக்கிறாங்க. அதுக்கு தேவையான முட்டைக்கோசு, கேரட்டு, குடமிளகாய் எதுவுமே எடுத்து போட்டு அதையுமே நல்லாவே கிண்டி கிண்டி கிண்டிக்கிறா மக்களே. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான். உங்கள் வீட்டு பையனாக நினச்சின்னா நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கிங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக வீடியோ போட ஜாலியாகவும் இருக்கும். அதுக்கு தேவையான ஒரு முட்டையுமே உடச்சு ஊற்றி அதுக்கு தேவையான ரைஸுமே எடுத்து போட்டுக்கிறாங்க. அதுக்கு தக்கன ஒரு மசாலாலாம் ரெண்டு மசாலா மட்டும் தான் போடுறாங்க. அதுக்கு தக்கன மூணு சாஸ்லாம் ஊற்றுறாங்க. Tomato sauce and chilli sauce and soya சாஸ்மே ஊற்றி அதேமே நல்லாவே கிண்டு கிண்டு கிண்டுனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான சிக்கனுமே எடுத்து போடுறாங்க மகளே. எல்லா கடையிலுமே சிக்கன்னா சின்ன சின்ன பீஸாக தான் எடுத்து போடுவாங்க ரைஸுக்கு. இது சிக்கன் 65 பொரிச்சு வரதுக்கு அப்படியே எடுத்து அப்படியே போட்டு அது தேவையான நல்லாவே கிண்டு கிண்டு கிண்டுறாங்க. கிண்டி முடிச்சா அப்படியே பார்சல் வாங்கிட்டு போய் நானும் வீட்டில் போய் சாப்பிட்டு பார்த்தேன். சும்மா சாப்பிட்டு பார்த்தா நான் செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. பிரைஸுக்கிட்டே நீங்களே சாக்காருவிய. வெறும் 90 ரூபாய் செல் பண்ணிக்கிருக்கா. இது லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா, புறக்குடிங்கிற ஒரு கிராமத்தில் கருப்பட்டி டீ கடையில் தான் மக்களை சேல் பண்ணியிருக்கா. நீங்களும் போய் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க.